எனக்கு கிரகங்கள் வந்து எப்படி முன்னிறுத்தி நம்ம பலன் எடுக்கிறோம் இல்லை முன்னிறுத்தி
ஒண்ணுமே இல்லை சார். லக்னம் வச்சுக்கோங்க, ஜோதிட ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா லக்னம் வந்து மிதுன லக்னம்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு குரு பகவான் வந்து எங்க மிதுன லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான். அப்போ மனசு அப்படின்னு சொன்னா 5ஆம் பாவம்.
விபரீதம் பண்ணுவார்.
அதனால நட்சத்திரங்கள்லாம் நான் டச் பண்ணலை. ஆனா அந்த மனசுக்கு இந்த குரு பகவான் எங்க இருக்காரு? 8ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப மன அழுத்தம் கண்டிப்பா அவருக்கு இருக்குமான்னா இருக்கும். இப்போ ஒருத்தர் வந்து மிதுன லக்னம், இதே மிதுன லக்னமே எடுத்துக்கிறேன் நான். மிதுன லக்னம் குமார்னு பேரு. குமாரன்னா குரு பகவான். குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த சிம்ம ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி, இப்போ சனி பயிற்சி ஆக போகுது, 8ஆம் இடத்துல வருது. அப்போ ஆட்டோமேட்டிக்கா அந்த குமார்ன்ற பேருக்கு இப்போ சனி பயிற்சி சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் பாதகமாக தான் இருக்கும். இப்போ மேஷ ராசிக்கு செவ்வாய் பகவான் அங்கே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மேஷ ராசிக்கு சனி பகவான் 12ஆம் இடத்துல இருக்காரு. அப்போ வீடு சம்பந்தப்பட்ட விரயங்கள், நான் சனி பயிற்சி அங்கே வரும்போது சொல்றேன் நான், விரயங்கள் பண்ணக்கூடிய தன்மை அப்படின்ற நிகழ்வு இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய தன்மை அப்படின்றது எதை வச்சு எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கிரகத்தை அடிப்படையாக கொண்டு நம்ம வைக்கிறோம். ஏன்னா 10ஆம் இடத்துக்குரியவன் சனி 12ஆம் இடத்துல இருக்காரு. 10ஆம் இடத்துக்குரியவன் சொல்லும்போது வேலை, 12ஆம் இடத்துக்குரியவன் சொல்லும்போது வெளிநாடு. ஆட்டோமேட்டிக்காக வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலைக்கு அவர் போகக்கூடிய தன்மை அவருக்கு இருக்கு அப்படின்னு இந்த கிரகத்தை அடிப்படையாக கொண்டு நம்மளால பலன் சொல்ல முடியும். இதுக்கு போனோம்.
ஒரே ஒரு நிகழ்வு, ஒரு நடிகர் ஒரு நல்லா நடிக்கிறாரு, அவருடைய திறமையை வெளிப்படுத்துறாருன்னா அவரை எப்படி நம்ம கொண்டாடுவோம்? உதாரணத்துக்கு நம்ம ரஜினிகாந்த் அவர்களை எடுத்துக்கலாம்.
Super star, super star, சூப்பர் ஸ்டார்னு சொல்லுவோம்.
என்ன சொல்லுவோம்?
நடுவர் அவர்களே சொல்லிட்டாங்க, ஸ்டார் தான் ஜெயிக்கும் அப்படின்னு. அந்த ஸ்டார் தான் ஒளி கொடுக்கக்கூடியது, பிரகாசமானது, நம்மளை பிரதிபலிக்கக்கூடியது. அப்படி பிரதிபலிப்புங்கிறது கிரகங்களுடைய தன்மைகளை கூட பிரதிபலிக்கக்கூடியது இந்த நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய வார்த்தை.
இல்லை இல்லை, இதில் இன்னொரு நிகழ்வு எனக்கு ஞாபகம் வச்சு, போன வாரம் ஒரு நேர லைவ்ல இருக்குது. ஒரு இந்த லைவை வந்து இந்த வீடியோ பார்க்கும்போது அந்த லைவை பார்த்தவங்களுக்கு தெரியும். ஒரு தமிழ்நாட்டு மிகப்பெரிய ஒரு Astrologer என்ன பண்ணுறாரு, ஒரு டேட்டா பொறுத்து டைமை பொறுத்து ஒரு அம்மா பதிவு பண்ணுறது. சிம்ம லக்னத்தில் ராகுதசை நடந்து ஓஹோன்றப்பீங்க பெரும் புகழ் ஆஹா ஆஹா ஓஹோ அப்படி இப்படின்னு அளந்து பேசுகிறாரு. அந்த அம்மா பேசும்போது, சார் எல்லாமே போயிட்டு சார், கடைசியாக வீடு தான் சார் இருக்குது, வீடு சப்தி ஆக போகுதுங்கிறது. நீங்கள் நம்பினா நம்ம இப்படியே சொல்லுது. ராகு லக்னத்தில் ராகு தசை இருந்துச்சுன்னா என்ன பிரம்மாண்டமாக இருக்கணும் நம்ம நினைப்போம்ல, ஆஹா அப்படிம்போம். ஆனால் இந்த கிரகங்கள் நமக்கு வலிமையானதுங்கிறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்க. கிரகங்கள் எப்படி பார்க்கணுன்னே தெரியாமல் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்கிறத நம்ம ALPயில் சொல்கிறோம். அந்த டேட்டா பர்த்து போட்டால் இப்போ மகர லக்னம், இப்போ ராகுதாஸ் எங்கேருந்து நடத்துது இப்போ சொல்லுங்கள்?
8ஆம் இடத்துல இருந்து.
8ஆம் இடத்துல
8ஆம் இடத்துலேருந்து நடத்துது. அப்போ நீ கிரகங்கள் பலமாக வேலை செய்யுது, ஆனால் நீங்கள் எங்கேருந்து நிற்கிறீங்க? எட்டாம் மகரத்துலேருந்து 8ஆம் வீடான Simmam த்தில். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, அதெல்லாம் எல்லாமே போட்டியா போ, ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சுன்னு அந்த அம்மா அழுதோடனே சூரியன் வீட்டில் ராகு இருப்பதால் இந்த ராகு தசை உங்களுக்கு வேலை செய்யலை. எப்படி சிம்ம லக்கணம், சிம்ம லக்கணத்தை சூரியன் வீட்டில் ராகு தசை முன்னாடி என்ன சொன்னார்? சிம்ம லக்கணம் சூப்பராக லக்கணத்தில் ராகு தசை பிரம்மாண்டமாக பண்ணணும்னு சொல்லியிருந்தவர் அந்த அம்மா புலம்புன உடனே அப்படியே சொல்கிறார், சிம்ம லக்கணத்தில் ராகு தசை, சூரியன் வீட்டில் ராகு தசை, ராகு எதுவுமே கொடுக்காது, எல்லாம் எல்லாம் ஒன்றுமே இல்லாமல் போயிடும், இந்த ராகு தசை முடிகிற வரைக்கும் உனக்கு பிரச்சனை தான் பாரு. ஐயோ, மகர லக்கணம் ALP லக்கணம், ALP லக்கணம் தான் அட்டமத்தில் ராகு தசை நடந்தானே அள்ளி என்ன கொஞ்சம் அவங்கள தூக்கி வச்சு போடும்.
அப்போ ஆனா ராசி பலன் வந்து எதை வைத்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள்? மிதுன ராசி உங்களுக்கு இதுதான் பலன், ஓகேங்களா? மிதுன ராசிக்கு இப்ப குரு பயிற்சி நல்லா வரப்போகுது, சூப்பரா வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், சட்டம் போடுறீங்க, கிரகங்களை அடைக்கிறீங்க, அதை பார்த்து பலன் சொல்றேன்னு சொல்றீங்க. நாங்க எதுவுமே கேட்கலையே. நீங்க என்ன நட்சத்திரம்? மிருகசிரீச நட்சத்திரம். நீ வாய் உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா சொல்றோமா இல்லையா? அப்ப வெறும் நட்சத்திரத்தை வச்சே பலன் நாங்க கொடுக்குறோம்ல.
இப்போ நீங்கள் எவ்வளோதான் கிரகங்கள் வச்சு பேசினாலும் எவ்வளோதான் நட்சத்திரங்கள் வச்சு பேசினாலும் இதனுடைய தாக்கம் இது ரெண்டுமே இணையக்கூடியது யாருக்கு அப்படின்னா ஜாதகருக்கு, அது லக்கணத்திற்கு. லக்கணத்துக்கு 6ல் இருக்கா சூரியன். இப்போ நீங்கள் அப்படியே இல்லைன்னா லக்கண புள்ளி, நம்ம அட்சய லக்கணத்தில் லக்கண புள்ளின்னு சொல்லி விடுவோம். எப்படி நீங்கள் அஸ்வினியா பரணியா கார்த்திகா ரோஹிணி ALP புள்ளி என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஒரு அட்டவணை இருக்குது, அது ஒரு வகையான பலன். கரெக்டாக இது உங்களுக்கு புரியும். காலைல 11 மணிக்கு உங்கள் ஒரு பஸ் ஸ்டாண்டில் ஒரு பஸ்ஸு, இந்த பஸ்ஸு டோல்வி பஸ்ஸு இத்தனை மணிக்கு இத்தனை மணிக்கு இந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து நிற்கும் அப்படின்னு நமக்கு ஒரு கணக்கு இருக்கும். ஒரு பஸ், இது கால அட்டவணை. இந்த பஸ்ஸு புது பஸ்ஸா, இல்லை இது கூட்டத்தில் வருமா, இல்லை கூட்டத்தோடு வராதா, தனியாக வருமா, ஏசி பஸ்ஸா, ஏசி பஸ் இல்லையா, இந்த மகளிர் பஸ்ஸா, எப்படி இதில் நான் எப்படி பயணிக்க போகிறேங்கிறது என்னுடைய ஜாதகம், என்னுடைய அமைப்பு. இதுதான் ALP லக்கணம்னு நான் சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு உங்கள்கிட்ட கேட்குற சாந்தி, இப்போ வந்து கால அட்டவணைன்னு ஒன்று இருக்குது. இந்த நேரத்தில் இந்த நிகழ்வு இப்படி நடக்கணும் அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்குது. அந்த நிகழ்வை யார் வந்து முடிவு பண்ணுறா? கிரகங்களா நட்சத்திரங்களா?
நாங்க நட்சத்திரம் தான் முடிவு பண்ணுதுன்னு சொல்றோம் சார்.
கரெக்ட்.
இப்போ ஒரு கடிகாரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த கடிகாரத்துல முள்ளு கிரகம்னு எடுத்துக்கிட்டா அதை பாயிண்ட் குறிக்கக்கூடிய அந்த 12ங்கிற நம்பரை நட்சத்திரம்னு நான் சொல்றேன்.
12ங்கிறது வீடு, 12ங்கிறது வீடு, அதை தான் 12 பாதைங்கிறோம், நம்ம எப்படி போக போகிறோங்கிறது.
வீடு.
கிரகங்கள் தான் டிசைட் பண்ணுதுன்னு நான் சொல்றேன்.
எப்படி இந்த அட்டவணைன்னு ஒன்று இருக்கு பாருங்க. இது வந்து யார் சொல்றது? இது நட்சத்திரம். ஆனால் இது யார் சொல்றா? இந்த பஸ்ஸு எப்பா சூரியன் 5ல் இருக்குப்பா, புது 4ல் இருக்குப்பா, சூப்பர் பஸ்ஸாக வருப்பாருப்பா, எப்படி இப்போ பாரு ஏசி பஸ் வரும் பாரு அப்படிங்கிறது. ஆனால் இந்த டைமிங் இருக்கு பாருங்க. டைமிங் யாரு? ஐயா 11:30 மணிக்கு வருமா, 10 மணிக்கு வருமா, 8 மணிக்கு வருமா, 9 மணிக்கு வருமான்னு யார் முடிவு பண்ணணும்? இந்த கிரகங்கள் முடிவு பண்ணணும். இந்த பஸ் இத்தனை மணிக்கு வரணும்னு தெரிஞ்சிருக்கணும். அது நல்ல பஸ்ஸாக கெட்ட பஸ்ஸான்னு இந்த கிரகங்கள் முடிவு பண்ணும். அந்த நட்சத்திரம் இத்தனை மணிக்கு வரணும் பஸ் அப்படின்னு முடிவு பண்ணும். இது ரெண்டும் சேர்ந்து யாருக்கு பயன்படுதுன்னா ஒரு ஜாதகருக்கு. நட்சத்திரமாக இருக்கட்டும், ராசியாக இருக்கட்டும், பாவகம்தான் முடிவு செய்யுது. ஏன்னா பாவகம் தான் நான் அந்த ஜாதகர். சும்மா வந்து கிரகம் தான் முடிவு பண்ணுதுன்னா, கிரகம் எல்லாருக்கும் சூரியன் ஒரே உச்சமாக தான் இருக்குது. சூரியன் உச்சமாக எத்தனையோ பேர் ரோட்டு ஓரத்துலையும் படுத்திருக்காங்க. அதே சூரியன் வந்து 48 வயசில் வந்து சூரிய தசை வரும்போது ஓஹோன்னு கொடுக்கக்கூடிய பெரிய பிரம்மாண்டமாக ஒரு ஊரே ஒரு நாட்டே நிர்வகிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய எத்தனை பேர் நம்ம பார்த்துருக்குறோம். அதொட்டு வந்து பாவகங்கள் தான் இதை வந்து ரெண்டு பேரும் இணைத்து அதை வாழ்க்கையில் வழி நடத்தக்கூடியது பாவங்கள். பாவங்கள் சரியாக அமைஞ்சு போச்சுன்னா, வயதுக்கு தகுந்த மாதிரி லக்கணம் அமைஞ்சு போச்சுன்னா, லக்கணத்துக்கு தகுந்த மாதிரி கிரகங்கள் அமைஞ்சு போச்சுன்னா, லக்கண நட்சத்திரங்கள் சரியாக அமைஞ்சு போச்சுன்னா வாழ்க்கை சுபமாக சந்தோஷமாக அமையும். இந்த கிரகங்களும் இந்த நட்சத்திரங்களும் ஒன்றை ஒன்று சார்ந்து சேர்ந்து பாதையில் பயணித்து இந்த கிரகங்கள் நட்சத்திரங்கள் வழியே கிரகங்கள் சென்று இந்த கிரகங்கள் பாவகத்தின் வழியே ஒரு மனிதனை நல்வழியும் தீவழியும் பாவ புண்ணியங்களையும் நல்லது கெட்டதையும் இயற்கையையும் அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிற இந்த பஞ்சபூதங்கள் அடிப்படையில் பஞ்சபூதங்களோட சாட்சிகளாக இந்த ஜோதிடம் கடவுள் கொடுத்த ஒரு ஜோதிடம் வந்து கடவுள் கொடுத்த ஒரு வழி. இது மக்கள் எல்லாம் பயன்படுத்தி வாழணும். நல்ல நேரம் வரும்போது நல்லா பயன்படுத்தணும், கெட்ட நேரம் வரும்போது அமைதியாக சந்தோஷமாக என்ன பண்ணணும், ரொம்ப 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 கவனமாக பார்த்து செல்லணும். சின்ன ரோட்டில் போகும்போது கொஞ்சம் பொறுமையாக போகணும். பெரிய ரோட்டில் போகும்போது நல்லா வேகமாக போகணும். பெரிய ரோட்டில் போகும்போது மெதுவாக போகிறதும் கஷ்டம், சின்ன ரோட்டில் போகும்போது வேகமாக போகிறதும் கஷ்டம். அதட்டு உங்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் இந்த ஜோதிடம் என்பது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் நல்வழிப்படுத்தி பெரிய புரிதலோடு வாழ்க்கை உணர்ந்து நட்சத்திரங்கள் வழியே கிரகங்கள், கிரகங்கள் வழியே பாவங்கள் உணர்ந்து இந்த வாழ்க்கையை வெற்றி பெற வேண்டும் என இந்த நேரத்தில் இரண்டும் அல்ல மூன்றாவது ஒன்று இருக்கு என்று முடிவு செய்து இந்த நிகழ்வு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நன்றி சார்.
நன்றி.
நன்றி.